விருச்சிக ராசி என்பர்களே, வரக்கூடிய முக்கியமான சில நாட்களில் உங்களுக்கு நடக்க போகிற முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த ஒரு 8 வருடங்கள் அல்லது 9 வருடங்களாக படாத பாடுபட்டு, கரெக்டாக சொன்னோம் அப்படின்னா 2014லேருந்து நீங்கள் வந்து படாத பாடுபட்டிருப்பீங்க. அதுக்கு முன்னாடியுமே பெரிய ஒரு வளர்ச்சியோ இல்லை எதுவும் நீங்கள் வந்து அவ்வளோ பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் ஏதோ ஒன்று ஒரு காசு ஏதோ ஒரு இது வந்து உங்களை சரௌண்ட் பண்ணிவிட்டு உங்களை காப்பாற்றி விட்ருக்கோம். ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்தில் உயிர் தப்பிச்சுட்டே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. கடந்த ஒரு 10 வருட காலமாக 2024 முடிஞ்சு இப்போ 2025, கடந்த ஒரு 10 வருட காலமாக பல கஷ்டங்களையும் பல இன்னல்களையும் தாண்டி தான் நீங்கள் வந்து வந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு உயிர் தப்பிச்சதே பெருசு சார் அப்படிம்பீங்க. கடன் பிரச்சனை இன்றைக்குமே உங்கள் கையில் அப்படியே தான் இருந்துருக்கும். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ண முடியும். ஆனால் ஏதோ ரொம்ப இருக்க முடியலனாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பொழைச்சிருக்கிறோம் சார், ஆனால் ரொம்ப கஷ்டம் தான் பட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க தான் இருப்பீங்க. அவங்களெல்லாம் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்ல போகிறேன். அது அந்த விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னா அந்த நன்மை இன்னும் ஒரு 100 மடங்காக பெருகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. சரி, நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும், பொது பலன்லாம் வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது, செட் ஆச்சு அப்படின்னாலும் நாங்கள் கேட்குற விஷயத்துக்கு அது வந்து எனக்கு அந்த பாயிண்ட் நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க, 1 2 அதில் மிஸ் ஆகுது, மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறீங்க. அவங்களாம் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க ஒரு விஐபி ஜோதிடர் நம்பர் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நிறைய பேர் நிறைய ஆசானுக்கு இவங்க வந்து ஒரு குரு அப்படின்னே சொல்லலாம். நிறைய ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சில ஆசான்களுக்கே இவர் தான் வந்து குரு. நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் ஜோதிடம் பார்க்குறவர். ரொம்பவே ஒரு விஐபி ஜோதிடர் தான். நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா லக் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து அவரோட ஃபோன் எடுத்தார் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம கேட்டு அவரோட நம்பரை வாங்கி நான் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு லக் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே கான்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நேர்லையும் போய் பார்க்குறது அப்படின்னாலும் அவர் அப்பாயின்மெண்ட் கிடச்சிது அப்படின்னா போய் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சரி சார், இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுருப்பீங்க. அது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சார் பட்ட கஷ்டங்கள்லாம் எங்களுக்கு தெரியும், இதுக்கு மேலே என்ன, எந்த விஷயம் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து தடையாகப்படுது, அந்த தடை முடிஞ்சுதான் சரியாகுது. என்ன தடையாகப்படுது? ஒரு எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுவாங்க, கல்யாணம் கொஞ்சம் நின்று தான் அடுத்து ரெடியாக இருக்கும். பொண்ணு பார்த்துருப்பாங்க, இல்லை நிச்சயத்தெல்லாம் ஸ்டாப் ஆகி மறுபடியும் வேறு ஒன்று ரெடியாக இருக்கும். அப்படி இல்லையா அதே பொண்ணு வந்து மறுபடியும் செட் ஆகிருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு சார், கல்யாணமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் குழந்தைக்கு பார்த்தோம்னா குழந்தை பிறந்துச்சு, குழந்தை ரெடி ஆச்சு. குழந்தை ஃபஸ்ட்டு குழந்தை கொஞ்சம் மாசமாக இருந்தாங்க, மறுபடியும் இதாச்சு. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துச்சு, அதுதான் கொஞ்சம் செட் ஆச்சு. முன்னாடி மாசமாக இருந்தது கொஞ்சம் இது தள்ளி தான் போயிருக்கு. அதே மாதிரி காலேஜ் சேர்த்தாங்க சார், ஃபஸ்ட்டு காலேஜ் ஒன்று செட் ஆகல, மறுபடியும் செகண்ட் காலேஜ் ஒன்று போய் சேர்த்தாங்க. நிறைய விஷயம் எல்லாமே ஃபஸ்ட்டு தடங்களாகி மறுபடியும் சரியாகுது சார். சார் இத்தனை நாள் உங்களுக்கு வந்து சனியோடைய பார்வை இருந்தது, சனியினுடைய சில வக்ர பயிற்சிகள் உங்களுக்கு வந்து இருந்ததுனால உங்களோட தடைகள் எல்லாத்தையுமே முன்னாடி வந்து ஒரு ஜர்க்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும்.
என்ன ஒன்று அப்படின்னா பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ நீங்கள் எதிர்பார்த்ததை விட எல்லாமே எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கும். ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா சின்னதாக பண்ணணும்னு ஆரம்பித்தா அது பயங்கரமாக பண்ணியிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் மாருதி 800 கார் வாங்கணும்னு போனீங்க, திடீர்னு பெரிய காராக வாங்குவீங்க. அது உங்கள் பட்ஜெட்லேயே இருக்காது, கடன் வாங்கி தான் வாங்கியிருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்டதை விட எல்லாமே பெருசாக பண்ணக்கூடிய அளவுக்கு தான் வந்து உங்களுடைய விதி வந்து கொண்டு போய் கொடுத்துருக்கும். இதெல்லாம் ஓகே சார், அதனால் கடனை கட்டணுமே, கடன் அப்படியே இருக்குது, நிறைய இடத்துல பிரச்சனை அப்படியே இருக்குது, ஃபேமிலி சண்டை அப்படியே இருக்குது, தந்தை வழியில் சொத்து பிரச்சனைகள் நிறையாவே அப்படியே தான் இருக்குது, தாய் வழியில் அவ்வளோ பேச்சுவார்த்தைகள் சரியான பேச்சுவார்த்தைகள் இல்லை, மதம் சார்ந்து சில ஜாதி சார்ந்து இந்த மாதிரி ஒரு பிரிவினர் தாண்டி இன்னொரு பிரிவினர் திருமணமோ இல்லை கல்யாணமோ இல்லை காதலோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து பயப்படுவீங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கோபம் அதிகம், நல்லா கோவப்படுவாங்க, பயங்கரமாக கோவப்படுவாங்க. ஆனால் யாருக்கிட்ட கோவப்படணுங்கிறதுல உஷாராக இருப்பாங்க. யாருக்கிட்ட? குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட, தெரிஞ்சவங்ககிட்ட, இவங்ககிட்ட கோவப்படுவாங்க. புதிய மதத்தினர், புதிய தொடர்புடைய வெளிநாட்டினர், வெளி மாநிலத்தினர், வெளி மாவட்டத்தினர்லாம் போனால் பக்குவமாக கோவம் வரும், பேசுவாங்க. அப்படியே அந்த பேச்சிலே ஒரு உள்ள ஒரு மருந்து வச்சு பேசுவாங்க. பேசிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து அசால்ட்டாக எஸ்கேப் ஆகிற அளவுக்கு தான் பேசுவாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் இருக்கிற கோபமும் கூட ஒரு தைரியமும், அந்த தைரியம் வந்து அவங்க எஸ்கேப் ஆகிற மாதிரி தைரியமாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் எங்களோட கோபத்தையும் குணத்தையும் காட்டுறதுல இவங்க வந்து ஒரு தேளுக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தேள் வந்து அதோட கூட்டுக்கிட்ட இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா விஷத்தை கக்கிட்டே இருக்குமா. குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு போச்சு அப்படின்னா அது பம்பரத்துக்கு தான் பார்க்குமா. ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துல இருக்கணுமோ அதுக்கு தகுந்தாறு போல் அந்த விருச்சிக ராசினர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட குணாதிசயத்தை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. என்ன இருந்தாலும் கோவங்கிறது அவங்களுக்கு குணம், அது அவங்களோட குணத்தை வந்து மாற்ற முடியாது. பேச்சுவார்த்தையில் இவங்க பேசுகிற மாதிரி இவங்க பேச்செல்லாம் கேட்டால் மனுஷனாடா இவன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க கோவம் வந்துருச்சு அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து அன்பாக பொழிவாங்க. இவன் என்ன, இவன் நடிக்கிறானா இல்லை உண்மையாலுமே இப்படி தானா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அவ்வளோ அக்யூரேட்டான ஒரு ஆளாக இருப்பாங்க. ஓப்பன் பர்சன், இவங்க வந்து ஒரு ஓப்பனான பர்சன். அதனாலேயே தான் இவங்க நிறைய பேருக்கு எதிரியாக இருப்பாங்க. இவங்க நண்பர்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். இவங்ககிட்ட நண்பராக இருக்கிறவன் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். இவங்ககிட்ட பார்ட்னராக இருக்கிற லைஃப் பார்ட்னர் கேட்டிங்கன்னா தெரியும். இவங்களோட ஹஸ்பண்டு இருந்தால் ஒய்ஃப்கிட்ட, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட் கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் வச்சு பொழைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம், இவங்கெல்லாம் ஆஸ்காரே கொடுக்கணும்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த விருச்சிக ராசி. இந்த ராசியினருக்கு வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருக்கும் போது சார் இவங்க கடினமான சொற்கள் பேசினாலும் வார்த்தைகள்லையும் எதுலேயுமே வந்து வார்த்தையை விட்டுட்டாலும் அவங்களை மறுபடியும் போய் அவங்களை வந்து பார்த்துக்கிறதுல அவ்வளோ ஒரு தங்கமான பர்சன். பாசம் வைக்கிறதுலையோ மற்றவங்களுக்கு செய்கிறதுலையோ செய்யணும்னு நினைக்கிறதுலையோ எல்லாத்துக்கும் நன்மை செய்யணும், உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு கோல்டு. ஸோ அதற்காகவே கடவுள் வந்து உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு வாய்க்காக ரெண்டு அடி வச்சாலும் உங்களையும் அந்த கடவுள் வந்து நல்லா காப்பாற்றுறது தான் பார்ப்பார். ஸோ நம்மளை வந்து கடவுள் காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து நல்லவனாக இருக்கணும். அந்த நல்லவனாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் கடவுள் இனி நம்மளை காப்பாற்ற போகிறார். இத்தனை நாட்களாகவும் பல கஷ்டங்களை கொடுத்து காப்பாற்றின கடவுள் இனிமேலும் நம்மளை காப்பாற்ற போகிறாரு. அதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் என்ன அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க, இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடைகள் பட்டு தான் வந்து மற்ற எல்லாமே நல்ல விஷயங்கள் நடந்து வந்துகிட்டே இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த தடைகளும் இல்லாமல் நன்மையாகவே எல்லா விஷயங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. சரி, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கலான்னு இருக்கீங்களா? நீங்கள் இந்நேரம் வந்து தொழிலை வந்து தொடங்க ரெடி பண்ணியிருப்பீங்க. குழந்தை இல்லாதவங்களே குழந்தைகள் 2024 உருவாயிருக்கும். பல இன்னல்களை தாண்டி உங்களுடைய திருமண வாழ்க்கை ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது நடந்திருக்கும். அப்படி நடக்காதவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக இருப்பது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் தரக்கூடிய ஒரு நேரமாகவும் போன வருடத்திலிருந்து இந்த வருடம் வரைக்குமே இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த அளவு குழந்தை இருக்கும். திருமணம் ஆகாதவங்க ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் 90% மேலே அதிகமாகவே இருக்குது. சரி, இதற்கு மேலே மார்ச்சுக்கு மேலெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான நாள், ஒரு சொற்பமான ஒரு சூப்பரான நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாட்கள் என்னெல்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நீங்கள் வந்து மேன்மை அடைகிறதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு விட்டிங்கன்னா மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தொழிலை வந்து உருவாக்குவதற்கான நேரம். ஒரு தொழிலை வந்து நீங்கள் கடனை வாங்கி அது இதையும் ட்ரை பண்ணி பண்ணுங்கள். அதுலேயுமே சின்ன சின்ன லேகு, சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் நாளில் சரியாயிரும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா அப்படிங்கிற மாதிரி நீங்களாம் சால்வ் பண்ணிட்டு நீங்கள் போய்ட்டு அடுத்தடுத்து வளர்ச்சி வந்துகிட்டே இருப்பீங்க. இப்போவே பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு வேரியேஷன் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். உங்களோட லைஃப்பில், உங்களோட தொழிலில், உங்களோட வருமானத்தில், உங்களோட மூவ்மெண்ட்ஸில் எல்லாமே வந்து ஒரு வேரியேஷன் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். எல்லாமே கொஞ்சம் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கும். வருமானமும் கொஞ்சம் ஓரளவு கைக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். நிறைய வகையில் உங்களுக்கு வந்து வருமானம் வருவதற்கும், ஆள் பலம் சேருவதற்கும், உங்களோட கான்டாக்ட்ஸும் நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் நீங்கள் வந்து தெரிவதற்கும், உங்களுடைய பழக்க வழக்கமும் வந்து மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ அதிகமாகவே போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லையா தான் தெரியுது. ஆனால் அந்த கடன் மட்டும் அப்படியே இருக்குது சார், கடன் மட்டும் மேலே ஏறிட்டே இருக்குது சார். சார் கடன் மேலே ஏறுது அப்படின்னு கவலைப்படாதீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பேக்கப் ஏறிட்டு இருக்குது. மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த அளவுக்கு பேக்கப் இல்லை அப்படின்னு. பேக்கப் உருவாகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன கடனை மட்டும் தான் பார்க்குறீங்க, அதற்கு தகுந்தாற் போல பின்னாடி உங்களோட சொத்து வந்து ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் வந்து கவனிக்கிறது இல்லை. சார் உங்களோட உழைப்பு அதிகமாக போட்டுட்ருக்கீங்க, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் என்ன கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் கரெக்டாக அமையும். அதே மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறது, சார் விருச்சிக ராசி சம்பாத்தியம் பணம் இதுவும் ஒரு வகையில் வருது சார், ஆனால் அது சேவிங்ஸாக மாற்ற முடியல, கையில் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்கலாம் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருக்கும். உங்களோட கடனை சரி பண்ணுவதற்கு கொஞ்சம் பரவாயில்லையாகவே இருக்கும். இவங்க வந்து லக்ஸூரியஸான வாழ்க்கை வாழணும், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், அதுக்காகவே நிறைய வந்து பணம் செலவு பண்ணியிருப்பீங்க. சார் இங்கேருந்து ஒரு பக்கத்தில் ஒரு 50 கிலோமீட்டர் தான், ஆனால் நான் காரில் தான் போயிட்டு வெயில் அடிக்குது, அந்த மாதிரி ஆட்கள் இவங்க. சார் ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லாயிருக்கு, இந்த டிஷ் நல்லாயிருக்கு, சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதானே வாங்க சாப்பிடுவோம் அப்படிமா. ஆனால் மாதம் எண்டில் என்னடா பண்ணுறது காசுக்கு அப்படின்னு குழம்புவான். இவர் மாதிரி குழம்புறதுக்கும் ஆள் கிடையாது, இவர் மாதிரி சம்பாதிக்கிறதுக்கும் ஆள் கிடையாது, இவர் மாதிரி யோசிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு யோசிப்பாங்க. இவர் மாதிரி திட்டுறதுக்கு பேசுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு பவருடைய இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு செல்வம் தரக்கூடிய நேரம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை தரக்கூடிய நேரம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நேரமாகவும் இருக்குது. திருமணமாகாத திருமண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழிலில் நிறைய வருமானம் தரக்கூடிய நேரமாக இருக்கும்போது வெளிநாட்டு பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இடம் மாற்றம் அப்படிங்கிறத விட இன்னொரு இடமும் சேர்த்து இது பண்ணுவீங்க. ஒரு தொழில் பண்ணிட்டீங்களா, இன்னொரு தொழில் அந்த இடத்துக்கு போய் அப்போ பார்க்குற மாதிரி அந்த மாதிரி தொழில் நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணுவீங்க.
அதே மாதிரி மகிழ்ச்சியில் பொங்கக்கூடிய நேரமாக இனி வரக்கூடிய காலங்கள் அவ்வளோ அருமையாக வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து கேட்டுட்டு இருந்த விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வெற்றியை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. வெற்றி இன்னும் ஒரு 2-3 படிக்கட்டு மேலே இருக்குது. ஆனால் அந்த படிக்கட்டு ஏறும் போதே ஒரு ஹாப்பினஸ் வரும்ல. ஃபஸ்ட்டு படி தங்கத்தில் கால் வச்சு அப்படி படிக்கட்டு ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கீழே நாள் தண்ணியில் தவிச்சிட்டு இருந்தீங்க, படிக்கட்டு மேலே காலை வைக்கிறீங்க அப்படின்னா அது மகிழ்ச்சி தானே. தங்க படிக்கட்டில் காலை வச்சு மேலே ஏற போகிறீங்க ஒரு வைர கிரீடத்தை வாங்குறதுக்காக. ஸோ அந்த வைர கிரீடத்தை வாங்குறதுக்கு வெள்ளி தங்க படிக்கட்டில் காலை வைக்கும் போதே உங்களுக்கு அதோட வெற்றியோட ஃபீல் தெரிய ஆரம்பிக்கும்ல. அந்த ஃபீல் தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அப்படி அப்படியே ஒவ்வொரு படியாக மேலே வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகிறோம் அப்படிங்கிறதுனால ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாமல் நீங்கள் வந்து முன்னேறி வந்துகிட்டே இருக்கலாம். இதுக்கு மேலே ஒரு தடைகளும் கிடையாது சார். கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து வருமானத்தை பெருக்கிட்டே தான் இருக்கும். இத்தனை நாளும் உங்களுக்கு வந்து பெரிய லாஸ்லாம் எதுவுமே ஆயிருக்காது. சின்ன சின்ன லாஸ்கள் இருந்திருக்கலாம், சில இழப்புகளும் கண்டிப்பாக இருந்திருக்கலாம். தொழில் ரீதியாகவோ பண ரீதியாகவோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரொட்டேஷனில் உங்களை வந்து காப்பாற்றிட்டே தான் இருந்திருக்கும். கடன் வாங்கியாவது உங்களை வந்து ஏதோ ஒரு லைஃப்பில் உங்களை வந்து மேல்மை கொண்டு வந்துட்டே தான் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த கடனெல்லாம் சரி பண்ணி சேவிங்ஸ் எல்லாமே வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது அதற்கு முருகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஸோ கண்டிப்பாக இறைவனை வணங்குங்க. அதே மாதிரி ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதை கண்டிப்பாக வீட்டில் ஃப்ரீ டைமில் ஒரு 3 டைம் சொல்லுங்கள், தினம் தினம் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது கருத்துக்கள் இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா கண்டிப்பாக உண்மை அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது சமூக வலைதளங்களில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.